அட நம்ம C S K வீரர் Dewald Brevis C S K டீமுக்கு மட்டுமில்லை, தனது சொந்த டீமுக்கான சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் மாஸ் காட்டியிருக்காரு. அப்படி என்னதான் பண்ணியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அதாவது Dewald Brevis இப்போ ரீசெண்டாக டி டுவெண்ட்டி டிபியூட் ஆனார். சவுத் ஆப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, நியூசிலாந்து மூணு பேர் வந்து இப்போ ட்ரை சீரீஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதில் ஜிம்பாபேயும் போட்டு பொழந்துட்டாரு, நம்ம நியூசிலாந்தையும் போட்டு பொழந்துட்டாப்புல. ஏன்னா ஒவ்வொரு அடியும் மரண அடியாக இருந்தது. எதிரணியை மரண பயத்தை காமிச்சு வெளியே தள்ளிட்டாப்புல. அந்த மாதிரி தான் போட்டு பொல பொழந்துட்டாரு. சிஎஸ்கேல எங்கே ஃபார்ம் இருந்து போனாரோ அதே மாதிரி ஃபார்முக்கு அங்கே வந்து தரமான சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் பாருங்க, ஃபஸ்ட்டு மேட்ச் ஜிம்பாபேக்கு எதிராக விளாண்டாங்க. பதினோரு பா பதினேழு பாலில் நாற்பத்தி ஒரு ரன் அடித்து தரமான சம்பவத்தை பண்ணுங்க. அதில் கிட்டத்தட்ட அஞ்சு சிக்ஸு. எனக்கே ஒரு சாக்கு, யாரா இவன் குட்டி ஏபியோட அப்படியே ஒரு ஜெராக்ஸ்னா நம்ம Dewald Brevis தான். ஏன்னா அந்த மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காருன்னா, செகண்ட் மேட்ச் ட்ரை சீரீஸ்னா ஒரு நாலஞ்சு மேட்ச் வரும், அதுக்கப்புறம் ஒரு ஃபைனல் நடக்கும். செகண்ட் மேட்ச்சில் தலைவன் பதினெட்டு பாலுக்கு முப்பத்தஞ்சு ரன்னு, அதுலேயும் தலைவன் அஞ்சு சிக்ஸ் அடிச்சிருக்கிறாப்புல. என்னடா இவன் நியூசிலாந்தா இது வந்து வேற ஜிம்பாபேயா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்சுட்டேன். நியூசிலாந்து அப்பேற்பட்ட டீமுடைய தலைவன் போட்டு பொல ஓலன்னு பொழந்து எடுத்திருக்கிறாப்புல. இப்போதாங்க தெரியுது மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டினா சும்மாவா? ஏபி டிவிலியர்ஸ் எவ்வளோ ரெக்கார்டு பண்ணியிருப்பாரு. அவரை பின்பற்றும் வகையில் நம்ம குட்டி ஏபி என்று அழைக்கப்படுகின்ற பேபி ஏபி போட்டு பொல ஓலன்னு பொழந்துட்டு இருக்கிற ஏபி டிவிலியர்ஸோட ஜெராக்ஸ் காப்பினே சொல்லலாம். அப்படியே ஒவ்வொரு ஷாட்டும் ஏபி மாதிரியே இருக்கு. குட்டி ஏபி வேற மாதிரி சம்பவம். அது ஃபஸ்ட்டு மேட்ச் ஜிம்பாப்வேயோடையும் செகண்ட் மேட்ச் நியூசிலாந்துக்கோடையும் செம்ம பர்ஃபார்மன்ஸு. குட்டி ஏபிக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த நாற்பத்தி ஒன்று முப்பத்தஞ்சை அப்படியே ஒரு ஃபிஃப்டியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் பிளேயராக வந்துடுவீங்க. அப்படியே ஏபி டிவிலியர்ஸ் மாதிரியே மாறிடுவீங்க. கொஞ்சம் ஒரு சின்ன திருத்தம், அதே மாதிரி அடுத்த மேட்ச்லேருந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஃபிஃப்டி எல்லாம் தலைவன் கவலைப்படுறதே கிடையாது. இறங்குனா என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு அஞ்சு சிக்ஸு ஏழு சிக்ஸு ரெண்டு ஃபோரு அடிச்சுட்டு வெளியே வரணும். அதுதான் என்னோடய பாயிண்டில். சும்மா நம்ம ஃபிஃப்டி ஆடி ஆகி இண்டிவிஜுவல் ஸ்கோரை உயர்த்தி நம்ம டீமுக்காக எஃபோர்ட் போடணும். இறங்குனா காட்டடி கம்மாரடி அடித்தே ஆகணும். அந்த மாதிரி தாங்க தலைவன் இறங்கி போட்டு போல ஓலன்னு பொழந்துட்டு வர்றான். இப்படியே போச்சுன்னா Dewald பிரீவிஸை கையிலேயே பிடிக்க முடியாது. அடுத்த ipl டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் சிஎஸ்கேக்காக விளையாடுவார். ஒரு பெஸ்ட் ஃபினிஷராகவும் பெஸ்ட் ஆல்ரவுண்டராக இருப்பார்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி csk ஃபேன்ஸும் நினைப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் இயரில் csk செமிஃபைனல் கூட வரல. அடுத்த வருஷம் கண்டிப்பாக செமிஃபைனல் வருவாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக நம்ம பேபி ஏபி Dewald Brevis முக்கிய பங்கு வகிப்பார்னு நினைக்கிறேன். இது வந்து நான் மட்டும் இல்லை, எல்லாரோட மக்கள் மனசுலையும் csk fans included அவங்க மனசுலையும் பேபி ஏபிக்கு ஒரு பெரிய ஒரு கோயில் கட்டி கும்பிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி தாங்க இப்போ இருக்குது நிலைமை. தலைவன் அந்த மாதிரி எந்த மாதிரி அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வர்றான். வேற மாதிரி சம்பவம். இந்த ஃபார்மை அப்படியே கண்டினியூ பண்ணி தலைவா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஐபிஎல்ல வந்து இந்த ஃபார்மை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நீங்கள் வேற மாதிரி லெஜண்டுங்க. ஏபிடி வில்லியர்ஸை விட நீங்கள் தாண்டி போகணும் மனசார வாழ்த்துற. Baby A B one of the greatest ever player அப்படின்னு ஆகிறதுக்கு வாழ்த்துக்கிறேன். பேபி ஏபி இந்த மாதிரி ஃபார்மை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.